ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாருமே வந்து கல்யாண வீடியோவோட பார்ட் த்ரீக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. என்ன சொல்லிட்டு இருந்தோம் நம்ம? எல்லாருமே வந்து கல்யாணத்துக்கு ரெடி ஆகும்போது நல்லா ஆசைகளோட இதை தான் நம்ம என்ன சொல்கிறது, ஆசைகளோட தான் தயாராகுவாங்க. அதுக்கு வந்து நான் ஒன்றும் விதி விலக்கு கிடையாது, சரியா? அப்போ வந்து நேற்றுக்கு வந்து பட்டு எடுத்தோம்னு சொன்ன பார்த்தீங்களா? பட்டு வந்து எத்தனை ரூபாய்க்கு எடுத்தோம்? பன்னிரெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸ் நீங்கள் பார்த்தீங்க. இன்றைக்கி நான் அந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸு காமிச்சு தரேன். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸு எடுத்தாச்சு, இது எடுத்தாச்சு. இனிமேல் மாலை பார்க்கணும், ஓகேவா? மாலை பார்க்குறதுக்கு நான் அந்த காலத்தில் வந்து இந்த மாதிரி சோஷியல் மீடியாலாம் அவ்வளோ பெருசாக ஒன்றும் இல்லை, ஓரளவு நார்மலாக தான் இருந்துச்சு. ஒருவேளை இருந்திருக்கலாம், நான் அதை அவ்வளோவா யூஸ் பண்ணலை. அப்போ வந்து ப்ளவுஸ் உங்களுக்கு காமிச்சிருந்தேன் தெரியுமா? இன்றைக்கி வச்சுருக்கேன் பார்த்துக்கோங்க. இந்தா இருக்குது பார்த்தீங்களா இந்த ப்ளவுஸு. அதுக்கு மேட்சாக என்ன வரணும், மாலை வரணும்னு எதிர்பார்த்து தேடி என்ன மாடலில் தெரியுமா மாலை, அது உங்களுக்கு பார்த்தாலே கண்டுபிடிச்சா தெரியும். இந்தா இருக்கு பாருங்க, தெரியுதா? அந்த சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் பார்த்துக்கோங்க. அந்த மாலை அப்படியே அந்த ப்ளவுஸுக்கு வந்து மேட்ச்டாக வரும் பாருங்க, பார்த்தீங்களா? இதே ரெண்டே வச்சு பாருங்க, உங்களுக்கு கரெக்டாக தெரியும் பார்த்தீங்களா? அந்த மாலை, அந்த இது ஆரி ப்ளவுஸு ரெண்டும் என்ன ஆகுது, மேட்ச் ஆகுது பார்த்தீங்களா? ஸோ இப்படி தான் இது பண்ணோம். இந்த மாலை எவ்வளோ ரூபா அது எனக்கு மறந்துருச்சு பார்த்துக்கோங்க. இப்படி தான் அந்த மாலை வாங்கினது. அதுக்கேற்றவாறு பூச்செண்டு எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்த்து பார்த்து பண்ணது தான். நம்ம எவ்வளோ தான் பார்த்து பார்த்து பண்ணாலும் நம்மளை வந்து விதி வந்து பதம் பார்த்துட்டு போயிடுச்சு பார்த்தீங்களா? ஏன்னா விதி வலியது, ஓகேவா? இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி இது பண்ண முடியாது. அடுத்தது கல்யாண பட்டு சட்டை. இங்கே பாருங்க, இந்த சட்டை வேஷ்டி வந்து எங்கேயாவது கிடக்கும் பார்த்துக்கிடுங்க. இது நல்லா சாஃப்ட் பார்த்துக்கோங்க. அப்போவே நல்லா கொஞ்சம் ரேட்டு உண்டு, நல்ல நல்ல பட்டு தான், சரியா? இப்படி எடுத்தோம். என்ன இது சட்டை இப்போ போட்டால் எப்படி இருக்கும்? நானா கேட்டேன் கண்ணாளும் தானா மஞ்சது. இதுதான், சரியா? இதுதான் அந்த கல்யாண பட்டு சட்டை. நல்லா இது. அடுத்தது வேஷ்டி காணும் பார்த்துடுங்க. ஆ அப்படி எல்லாமே நான் இதுக்கு தட்டுப்புடலாம் என்ன ஆகுது, ரெடி ஆகுது. அப்புறம் வந்து கல்யாணம் வந்து எங்கே வச்சு திரும்ப நடந்துச்சு, அது வேண்டாம், அது அந்த சைடுக்கு வரும். அதனால் நம்ம அதை பற்றி பேச வேண்டாம். அதுக்கப்புறம் அங்கே என்ன நடந்து அது நடந்துன்னு நீங்கள் நொட்டு லூஸ்க்குன்னு நீங்கள் கேட்டுகிட்டே இருப்பீங்க. அப்புறம் நான் எதாவது பதில் சொல்லணும்னா நீங்கள் அவங்கள குறை சொல்லணும்னு சொல்லியிருப்பீங்க. அதனால நம்மளுக்கு அதெல்லாம் வேண்டாம். இப்படி தான் என்ன செஞ்சேன், மாலை வரைக்கும் வாங்கியாச்சா. சாப்பாட்டுக்கு எத்தனை கூட்டு வச்சோம்? சாப்பாடும் நல்லா தான் போட்டோம் பார்த்துக்கோங்க. எனக்கு அப்புறம் வேறு என்ன சொல்கிறது, கல்யாணம் ரிசப்ஷன் எங்கே வச்சு நடந்து? எங்கள் வீட்டுக்கு முன்ன வந்து ஒரு பாட்டு பார்த்துருப்பீங்க தெரியுமா? மேடை ஏறக்கூடுமோ மீண்டும் நமது நாடகம். அதே மாதிரி அதே மேடையில் வச்சு தான் நடந்துச்சு. அதே மாதிரி மாற்றி பாட்டிக்கலாம். மேடை ஏறக்கூடுமோ திருமணம் சம்திங் லைக் போட்டுக்கலாம். அந்த மாதிரி தான் தட்டப்படலாம் ரெடி ஆகி ஸ்டேஜ் டெக்கரேஷன் எல்லாம் வந்து எவ்வளோ ரூபாய் தெரியுமா? இருபத்தி ஐயாயிரம் ரூபா ஸ்டேஜ் டெக்கரேஷன். அது எல்லாமே நல்லா தான் போட்டிருந்தேன். அப்புறம் இன்னொன்று என்ன சொல்கிறது, எல்லாருக்கும் சொல்கிறது அதுதான். அது மாதிரி கல்யாணத்துக்கு தயவு செஞ்சு என்ன செய்யாதீங்க, ஆடம்பரங்கிற பேரில் அனாவசியமான செலவுகள் பண்ணாதீங்க. சரியா? ஆனால் நான் இப்போ சொல்கிறேன் அனுபவத்தை. ஆனால் அதை இப்போ கல்யாணத்தில் நீங்கள் நடத்த போகிறீங்கன்னு நினச்சிக்கோங்களா, உங்கள் மனசு கேட்காது. அதை அப்படி பண்ணணுமா, இதை இப்படி பண்ணணுமா, அதை அந்த ஆரிக்கு இப்படி வைக்கலாமா, அப்படி வைக்கலாமா, இப்படி வைக்கலாமா, ஸ்டேஜ் இப்படி பண்ணலாமா, அங்கே ஃபோட்டோகிராஃபர் இப்படி வைக்கலாமா, அப்படி வைக்கலாமான்னு நம்மளுக்கு தேவையான நம்மளோட மைண்ட் வந்து அதை தான் சொல்லும். அந்த ப்ரெசன்ட் டைமில் நம்ம எப்படி ரொம்ப கிராண்டாக எடுக்கணும்னு தான் நம்ம யோசிப்போம். ஆனால் தயவு செஞ்சு நான் சொல்கிறேன், அதெல்லாம் தேவையில்லாத வேலை. ஏன்னா ஒரு நாளைக்கு தான் அவ்வளோ விலை கூட்டின பட்டு எடுக்கிறோம், அவ்வளோ மேக்கப் போடுறோம், எதுக்கு? ஓகேவா? அப்புறம் வந்து எனக்கு ஆப்போசிட் அவங்களுக்கு வந்து மேக்கப்பே வந்து என்ன செய்யாது, பிடிக்காது. அப்புறம் வந்து அந்த டைமில் கண்டிப்பாக மேக்கப் தேவை, அதனால தான் ஒத்துக்கிட்டாங்க. சரி சரி அதெல்லாம் நம்மளுக்கு வேண்டாம். ம் சரியா? இப்போ நம்மளை பற்றி மட்டும் பேசுவோம். நான் கூட என்ன செஞ்சேன், ஃபேஷியல் எல்லாம் பண்ண போனேன் தெரியுமா? ஃபேஷியல் பண்ண போனேன். அப்புறம் என்ன சொல்கிறது, ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே நான் பண்ண போனேன், ஃபேஷியல்லாம் பண்ணேன். அப்படி தேவையில்லாமல் கொஞ்சம் கல்யாண செலவுகள் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் அது வேஸ்ட்டு. அதுவும் இந்த காலத்தில் நல்ல ஏமாத்து வேலை. ஒவ்வொரு சாரி ஒவ்வொரு செலவும் பார்க்கும்போது நம்மளுக்கு எவ்வளோ ஆகுது. அப்புறம் கடைசியில் அடுத்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் தந்த பதினஞ்சு பவுனில் எத்தனை பவுனை விற்கணும், எத்தனை பவுனை வைக்கணும் அப்படிங்கிறது. அதனால எல்லாருக்கும் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்யாண நேரத்தில் தயவு செஞ்சு அவசரப்படாதீங்க, அவசரப்படாதீங்க, அவசரப்படாதீங்க. ஒரு தடவைக்கு ஆயிரம் தடவை யோசிங்க. ஆனால் நம்ம அந்த டைமில் அந்த இதில் நம்ம யோசிக்க மாட்டோம். சரியா? ஆனாலும் அதையும் தாண்டி நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் நான் சொல்கிறது. சரியா? அடுத்தது வந்து ரிசப்ஷனுக்கு எப்படி தயாரானோங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்லட்டா? சரியா? வேறு ஏதாவது விட்டேனா வளவளன்னு பேசணும். சரி இருக்கட்டும் விடுங்க, கேட்டுக்கோங்கண்ணா. சரி ஓகே, நம்ம ரிசப்ஷன் வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.